ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நேற்று வீடியோ எடுக்கலை, நேற்று லீவ் விட்டாச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு. கொஞ்சம் வெளியே போயிருந்தாலும் நேற்று வீடியோ போடலை. நம்ம இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோம், புது வரவாக நாலு செடி வாங்கியிருக்கோம். அதை பார்த்துட்டு நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி JOTHI FARMING என்ன செஞ்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்க விவர்ஸ், நம்ம பதியம் போட்டோம்ல, அதில் வந்து பன்னீர் ரோஸ் பூத்துட்டாங்க. இதில் வந்து செவன் டேஸ் ரோஸ்லாம் பாருங்கள், ரெண்டு தளிர் அடிச்சிருச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அது போக புதுசாக நம்ம தோட்டத்துக்கு என்ன செஞ்சுருக்கேன், நாலு செடி வந்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ரோஸ் மல்லி வாங்கியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். ரோ பேக் ஆர்டர் போட்டிருக்கேன். அது வரையும் நம்ம என்ன செய்யணும், எடுத்து நடவு செய்யணும். ஏற்கனவே கோகோ போயிட்டோம், இந்த மாதிரி நனைச்சி காய போடணும், செம்மண் ரெடி பண்ணணும். இது அடுத்து ரோஸ்மெரி வாங்கியிருக்கேன். ரோஸ்மெரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது போக எல்லோ கலர் ஊட்டி ரோஸ் ஒன்று. அப்புறம் இன்னொன்று என்ன வாங்கினேன், ஆ பாரிஜாத பூ ஒன்று வாங்கினேன். இது எல்லோ கலர் ஊட்டி ரோஸு. இந்த இருக்கு பாருங்கள், பாரிஜாதம் ஒரு பூவோடே கொடுத்தாங்க, பூ வாடிடுச்சு. இதை அடுத்து கட் பண்ணிட்டோம்னா கருப்பு எத்தனை தளிர் அடிச்சிருக்கு பாருங்க. இந்த இதில் மொட்டு வர போகிறாங்க. அதை எடுத்து என்ன செய்ய போகிறேன், அடுத்தாப்புல நடவு செஞ்சு வைக்க போகிறேன். அதுபோல் நம்ம இயற்கை உரம் ஊற்றுறதுனால இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூவில் எத்தனை மொட்டு அடிச்சிருக்கு பாருங்கள். தளிர் அடிச்சிருக்குன்னு சொன்னேன்ல, இங்கே பாருங்க பஸ், ஒன்று ஒன்றுலேயே அஞ்சு மொட்டு ஆறு மொட்டு தான். சரிதான் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே இயற்கை உரம் கொடுக்கறதுனால தான் எல்லாத்துலேயுமே. அடுத்தாப்புல என்ன செய்வோம், மல்லிகைப்பூ நம்ம கொத்து கொத்தாக பறிக்க போகிறோம். இது வந்து ஒரு செடியில். அடுத்தாப்புல இந்த பதியம் போட்டோம்ல, அதுல இந்த பாருங்க மொட்டு வந்துச்சு பாருங்க. இதுலேயும் மூணு மொட்டு தான் வர்றாங்க. இதில் இப்போ தான் தளிர் அடிக்குது. அடுத்து இங்கிட்டு ஒன்று இருக்குது, அதையும் பார்ப்போம். இந்த பாருங்க விவர்ஸ், இதுலேயும் மொட்டு வந்துருச்சு பாருங்க. இதுலேயும் மூணு மொட்டு வந்திருக்காங்க. கனகாமரம் நிறைய சிலம்ப இது வச்சுருக்குங்க. சங்குப்பூ இன்னைக்கு பூத்துருக்கு ஒன்று. எல்லாமே நல்லா சிறப்பாக வருது. இங்கே பாருங்க விவர்ஸ், இது வந்து ஊசி மல்லியில் ஒன்று வாங்கி தளிர் வாங்கி வச்சேன். நம்மள ஒரு குச்சி ஓடிச்சு, அதில் என்ன செஞ்சுட்டா தளிர் அடித்து ஊசி மல்லி பூ வந்துருச்சு பாருங்க. இதே அடுத்து ஒரு தொட்டி அரேஞ்ச் பண்ணி எடுத்து நடவு பண்ணணும். எவ்வளோ சூப்பராக வந்துச்சு பாருங்க. அடுத்து அடுத்து நிறைய பக்க கிளை விட்டு நம்ம அடுத்து ஊசி மல்லியும் பறிக்கலாம். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வாடாமல்லி.
அடுத்து இங்கிட்டு பார்த்தோம்னா என்ன செடியை காமிக்கன்னு தெரில, அவ்வளோ சூப்பராக எல்லாமே செழிப்பாக இருக்குது. லேஸ் லேசாக சாயங்காலம் சாயங்காலம் என்ன செய்யுது, மழை தூறுது. அதனால் நிறையா செடியெல்லாம் சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. தக்காளி ஏகப்பட்ட காய் வச்சுருக்கு. இந்த குட்டி குட்டியாக இருக்கிறாங்க இதுக்குள்ளெல்லாம். இந்த இது பெருசானதான் வெளியே வரும்னு நினைக்கிறேன். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ சூப்பராக இருக்காங்க இது மருதாணி. Thank you.